பாஸ்ட் புட் கடைகளில் உபயோகப்படுத்துகிற சிக்கன் அன்றைக்கு வாங்கிய சிக்கனாக மட்டுமே இருக்காது. இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன் வாங்கிய மிஞ்சிய சிக்கன் தான் அதிகமாக இருக்கும். அதை வினிகரில் கழுவி உபயோகிக்கும் போது அந்த கெட்டுப்போன வாடை வாடிக்கையாளர்கள் அறிவதில்லை. சிக்கன் ரைஸ் செய்யும் போது வெள்ளையாக உள்ள சிக்கனை சிகப்பாக மாற்ற ஆரஞ்சு பவுடரை உபயோகிக்கிறார்கள். ஆனால் அது ஒரு தடை செய்யப்பட்ட பொருள். அந்த ஆரஞ்சு பவுடரை உங்கள் கையில் கொட்டி பின் கை கழுவினால் கூட அந்த சிகப்பு சாயம் உங்கள் கையில் இரண்டு நாட்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கையில் அது உங்கள் வயிற்றுக்குள் போனால் என்ன ஆகும் என்று யோசித்து பாருங்கள். சோயா சாஸ், இதன் விலை அதிகமாக இருப்பதால் இதை அவர்கள் அப்படியே உபயோகப்படுத்துவதில்லை. மாறாக தண்ணியிலோ அல்லது ஒரு வாரத்திற்கு முன்னர் உபயோகித்த எண்ணெயையோ கலந்து செய்வார்கள். எந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளிலும் சன்ஃப்ளவர் எண்ணெய் உபயோகப்படுத்துவதில்லை. மாறாக பாமாயில் தான் உபயோகப்படுத்துகிறார்கள். ரைஸ் கடாயில் உபயோகிக்கும் போது சோறு கடாயில் ஒட்டக்கூடாது என்பதற்காக அதிக அளவு பாமாயிலை அதில் கொட்டுகிறார்கள். ரைஸ் போட்டு கிண்டும் கடாயை அவர்கள் ஒரு வாரத்திற்கு கழுவ மாட்டார்கள். காரணம், அதில் உள்ள எண்ணெய் பசை போகக்கூடாது என்பதற்காக. அவர்கள் கழுவி எண்ணெய் பசை போய்விட்டால் அடுத்த நாள் அவர்களுக்கு அதிக கேஸ் வேஸ்ட் ஆகிவிடுமாம். அஜினோமோட்டோ, இதை அதிகமாக உபயோகிக்கிறார்கள். அது உடலுக்கு கேடு உண்டாக்கும் பொருள். இதை தொட்டு உங்கள் நாக்கில் வைத்தால் அந்த இடம் மரத்து போய்விடும். ஒயிட் பெப்பர், இதில் வெண்மை நிறத்திற்காக கோலமாவு கலப்படம் செய்யப்படுகிறது. அதை தான் அவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள். இதுதான் அவர்கள் ஃபாஸ்ட் ஃபுட் செய்ய உபயோகிக்கும் பொருட்கள். ஐந்து நிமிடத்தில் எட்டு பிளேட் போடுவார்கள். இதை நீங்கள் உண்பதால் உங்கள் உடல் வீணாக போகும். முடிந்தவரை இது போன்ற உணவு பழக்கங்களை தவிர்த்து விடுங்கள். இதுபோல மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள Bioscope சேனலை Subscribe செய்யுங்கள்.